சிவ சிவ. ஸ்ரீ வாஞ்சியம் திருத்தலம் முக்தி பேறு அளிக்கக்கூடிய திருத்தல வரிசையிலே அந்த பட்டியலிலே வைத்து போற்றப்படக்கூடிய திருத்தலம். நன்னிலத்து பெருங்கோயில் அமைந்திருக்கக்கூடிய அந்த திருநன்னிலம் கடைத்தெருவிலிருந்து 4 கிலோமீட்டர் மேற்கே அமைந்துள்ளது. சுவாமி பெயர் ஸ்ரீ வாஞ்சிநாதர், அம்பிகையின் பெயர் வாழ வந்த நாயகி. இந்த ஆலய குடமுழுக்கு, அதாவது கும்பாபிஷேகம், தை மாதம் 25ஆம் தேதி 8/2/2024 வியாழக்கிழமை காலை 9 மணிக்கு நிகழ்கிறது. அங்கே வந்து தீர்த்தம் வந்து குப்த கங்கை என்று அது சிறப்பான தீர்த்தம். அந்த ஆலயத்தின் வளாகத்தின் உள்ளேயே இருக்கிறது. கார்த்திகை ஞாயிறு தோறும் அதிகாலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள் தீர்த்தவாரி நடக்கும். அங்கே அது சிறப்பாக நடக்கும். லக்குமியை வாங்கித்து வேண்டி இறைவனிடம் திருமால் வேண்டி பெற்ற தலம். அவர் ஒரு அங்கே திருக்குளம் அமைத்து வழிபட்டு நாளும் வழிபட்டு லட்சுமியை அடைந்த தலம். யம தர்மராஜன் பூஜித்து தன்னுடைய பாவங்களை எல்லாம் போக்கி கொண்ட திருத்தலம். மூவர் பாடல் பெற்ற தலம். பிற்கால சோழர்கள், பாண்டியர்கள், நாயக்கர் கல்வெட்டு ஒன்று உள்பட 27 கல்வெட்டுகள் அங்கே இருக்கின்றன. ஒரு அற்புதமான தலம். அன்பர்கள் வந்து நேரடியாக சென்று அந்த குடமுழுக்கிலே கலந்து கொண்டு எல்லா இறை நலன்களையும் அடையுமாறு வேண்டிக் கொள்கிறேன். கோமல் சேகர், வணக்கம்.